Hi friends, welcome to Vishaalu kitchen. நாம் இன்னைக்கு புத்துநோய் முதல் இதய நோய் வர எல்லா நோய்க்கும் உதவும் முள்சீத்தாவின் முழு மருத்துவ குணங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த முள்சீத்தால அதிகமாக ஊட்டச்சத்து இருக்குது. இதில் உள்ள protein, antioxidant, calcium, vitamin A, potassium, இரும்பு சத்து, விட்டமின் பி போன்ற பல மூலப்பொருட்கள் உடலை சீராக்க வைக்க பயன்படும். முள்சீத்தாவோட பழத்தை விட அதோட இலைகள் அதிகமாக மருத்துவத்தன்மை வாய்ந்தது.
இந்த முள்சீத்தால அதிகமாக பொட்டாசியம் இருக்கிறதுனால இது இதய பிரச்சனைகள் ஏற்படுத்தாமல் காக்கும். உடல்ல ரத்த ஓட்டத்தை சீராக்கி இதயத்தோட செயல்பாட்டை ஆரோக்கியமாக வைக்கும். இந்த முள்சீத்தா இலைகளை டீ போட்டு குடிச்சா இதயம் சார்ந்த கோளாறுகளை தடுக்கலாம். அதோட மன அழுத்தம், மன விரக்தி இதெல்லாம் நீங்கும்.
இது உடல்ல உள்ள கெட்ட கொழுப்புகளை குறைச்சி உடல் எடையை குறைக்க செய்யும். இதில் உள்ள விட்டமின் பி உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரிக்கும். பல வருஷமாக செஞ்ச ஆராய்ச்சியில் ஒரு அற்புதமான தகவல் வெளிவந்திருக்கு. அது என்னன்னா, முள்சீத்தா இலைகளுக்கு புற்றுநோய் செல்களை அழிக்கும் ஆற்றல் உள்ளது என்பதுதான். இதில் உள்ள அசிடோஜெனின் உடலுக்கு அதிக எதிர்ப்பு சக்தியை தந்து புற்றுநோய் செல்களை உடலில் வரவிடாமல் காக்கும். புற்றுநோய் உள்ளவங்க முள்சீத்தா இலைகளை டீ போட்டு குடிச்சு வந்தா கீமோதெரப்பிக்கு சமமாக இருக்குன்றது டாக்டரோட கருத்து. முள்சீத்தா சர்க்கரையின் அளவை அதிகரிக்காம உடலை சீராக வைக்கிறது. மலச்சிக்கல் பிரச்சனைக்கு இந்த முள்சீத்தா இலை ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். தசைப்பிடிப்பு, வீக்கம் போன்றவற்றையும் குணப்படுத்தும்.
தினமும் முள்சீத்தா டீயை குடிச்சு வரும்போது ரத்த ஓட்டம் சீராகும்.
இதில் உள்ள இரும்பு சத்து ரத்த நாளங்களுக்கு அதிக வலு தரும். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டும். இந்த டீ ரெகுலராக குடிக்கும்போது முதுகு வலி ஏற்படாம நிம்மதியாக இருக்கலாம். இது முக அழகை மேம்படுத்தும். முகத்தில் உள்ள சுருக்கங்களை போக்கி சருமத்தை இறுக செய்யும்.
இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் முகத்தை இளமையாக வைக்க உதவும்.
முடி உதிர்தல், இளநரை, முடி உடைதல், பொடுகு, பேன் தொல்லை போன்ற அனைத்து முடி சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இது தீர்வு தரும். தைராய்டு பிரச்சனையும் இது சரிப்படுத்தும். எல்லா நர்சரியிலையும் இந்த செடி கிடைக்காது. இதை சொல்லி வச்சு அதுக்கப்புறம் நம்ம வாங்கிக்கலாம். இந்த இலையை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குடிக்கிற தண்ணியில் இந்த இலையை போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு நம்ம அதை காலையில், மதியானம், நைட்டு மூணு வேளையும் குடிக்கலாம்.
அப்படி இல்லைன்னா ஒரு கிளாஸ் தண்ணியில் இந்த இலையை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அரை கிளாஸ் ஆக்கி அதை வெறும் வயிற்றுல கொஞ்சம் தேன் கலந்து குடிக்கலாம்.
இவ்வளோ பெனிஃபிட்ஸ் உள்ள இந்த செடியை உங்கள் வீட்லேயும் வச்சு யூஸ் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.